வணக்கம். அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். காசாவில் சண்டை முடிவுக்கு கொண்டு வரும் ஒப்பந்தம் போரில் இஸ்ரேலின் நடத்தையை மறந்துவிடக்கூடாது என்று ஸ்பெயினின் பிரதமர் பெட்ரோ சான்சஸ் கூறுகிறார். தண்டனையில் இருந்து விலக்கு அளிக்க முடியாது என்று கூறினார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் திறந்த நடவடிக்கைகள் உள்ளன. இனப்படுகொலையின் முக்கிய நடிகர்கள் நீதிக்கு பதிலளிக்க வேண்டும் என்று சான்சஸ் கெடேனா எஸ்இஆரிடம் கூறினார். காசாவிற்கு அனுப்பப்படும் எந்த ஒரு அமைதி காக்கும் பணியிலும் மறுகட்டமைப்பு முயற்சிகளிலும் பங்கேற்க மாற்றி திறந்திருக்கும் என்று அவர் மேலும் கூறினார். கடந்த மாதம் ஸ்பெயின் இஸ்ரேலுக்கு எதிராக முழுமையான ஆயுத தடை உட்பட கடுமையான நடவடிக்கைகளையும் அறிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 24 மணி நேரத்தில் 44 உடல்கள் மருத்துவமனைகளுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்த 29 பேர் இருப்பதாகவும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்டவர்களில் 38 பேரின் உடல்கள் இடிபாடுகளுக்கு அடியிலிருந்து மீட்கப்பட்டதாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் பல பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் சிக்கிக் கொண்டுள்ளனர். ஆம்புலன்ஸ் மற்றும் சிவில் பாதுகாப்பு குழுவினரால் அவர்களை அடைய முடியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பாலஸ்தீன நாடு உருவாகும் வகையில் அமைதி முயற்சிகள் மேற்கொள்ளப்படாவிட்டால் மத்திய கிழக்கு அழிந்துவிடும் என்று ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா எச்சரித்துள்ளார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பிராந்தியத்திற்கான 20 அம்ச அமைதி திட்டம் குறித்து எகிப்தின் சர்மெல் ஷேக்கில் நடைபெறும் ஒரு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு முன்னர் அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இந்த பிரச்சினையை இப்போது தீர்க்கவில்லை என்றால் அரபு மற்றும் முஸ்லிம் உலகங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவை காணவில்லை என்றால் மத்திய கிழக்கு அழிந்துவிடும் என்று மன்னர் அப்துல்லா குறிப்பிட்டுள்ளார். லெபனானின் தெற்கே உள்ள திப்னைன் மற்றும் காரிஸ் நகரங்களுக்கு இடையிலான ஒரு பகுதியை இஸ்ரேலிய ட்ரோன் தாக்கியதாக லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நவம்பர் மாதம் ஹிஸ்புல்லா மற்றும் லெபனான் அரசாங்கத்துடன் ஏற்படுத்திய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் லெபனான் முழுவதும் கிட்டத்தட்ட தினசரி தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இவ்வாறு இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல்களுக்கு ஈரான் தனது எச்சரிக்கைகளையும் விடுத்து வருகின்றது.
இஸ்ரேலுக்காக உளவு பார்த்தது உட்பட பல குற்றச்சாட்டுகளில் தண்டிக்கப்பட்ட 2 பிரெஞ்சு நாட்டவர்களுக்கு நீண்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக ஈரானின் நீதித்துறை தெரிவித்துள்ளது. நீதித்துறையின் மிசான் ஆன்லைன் வலைதளத்தின்படி இந்த ஜோடி பிரெஞ்சு உளவுத்துறைக்காக உளவு பார்த்தது, தேசிய பாதுகாப்புக்கு எதிரான குற்றத்தை செய்ய தொடர்பு கொண்டது மற்றும் சியோனிச ஆட்சியுடன் உளவுத்துறை ஒத்துழைப்பு ஆகிய குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகியுள்ளனர். வங்கதேசம் தலைநகர் டாக்காவின் மிர்பூரில் உள்ள ஜியல்பாரி பகுதியில் ஒரு ரசாயன கிடங்கு மற்றும் ஒரு ஆடை தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வண்டிகள் விரைந்து வந்தன. தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் 9 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 3 பேர் படுகாயம் அடைந்தனர். அருகிலுள்ள ரசாயன கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருந்து நச்சு புகையை சுவாசித்ததால் இறப்பு ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. 3 லட்சம் காசாவாசிகள் இடம்பெயர்ந்துள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி 3 லட்சம் காசாவாசிகள் இடம்பெயர்ந்துள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேல், அமெரிக்கா தங்களது இராணுவத்தின் உச்ச திறன்கள் அனைத்தையும் பயன்படுத்தி கொடூரமாக 2 வருடம் தாக்குதலில் ஈடுபட்ட போதிலும் போரில் வெற்றி பெற முடியாமல் பேச்சுவார்த்தை மூலமே மோதல் முடிவுக்கு வந்துள்ளது. தங்களுக்கு வீடுகளும் தாம் வாழ்ந்த நகரமும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் கற்குவியல்களாக மாற்றப்பட்ட போதிலும் தமது சொந்த தாயகத்துக்கு ஆர்ப்பரித்து செல்லும் பாலஸ்தீன மக்கள் சுதந்திரம் வேண்டி போராடும் எல்லா இனத்துக்குமே இவர்கள் ஒரு குறியீடாக இருக்கின்றார்கள். அத்துடன் இவ்வாறான காசா மீதும் இதேபோல் இனியும் இஸ்ரேல் காசா மீது தாக்குதல்கள் எதிர் தாக்குதல்களை தொடர்ந்தால் ஈரான் இஸ்லாமிய நாடுகள் ஒன்று கூடி தாக்குதல் நடத்தும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளன. ஏமன் ராணுவ தலைவர்கள் பாலஸ்தீனத்துக்கான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றனர். ஏமன் பாதுகாப்பு அமைச்சரும் பொதுப்பணியாளர்களின் தலைவரும் பாலஸ்தீனியர்களுக்கான தங்கள் ஆதரவையும் கடைசி மூச்சு வரை அவர்களின் நியாயமான போராட்டத்தையும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர். அத்துடன் இனியும் இஸ்ரேல் அமெரிக்கா தாக்கினால் தங்களது தாக்குதல் பலமானதாகவும் வலிமையானதாகவும் இருக்கும் என்றும் ஏமன் ஹவுதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. மெக்சிகோவின் மத்திய மற்றும் தென்கிழக்கு மாநிலங்களில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. கனமழையினால் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மக்கள் வசிக்கும் தெருக்கள் ஆறாக மாறி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதில் வாகனங்கள் அடித்து செல்லப்பட்டன. வீடுகள் நீரில் மூழ்கின. இந்நிலையில் மெக்சிகோவில் கனமழையினால் பலியானோர் எண்ணிக்கை 64ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 50க்கு மேற்பட்டோர் மாயமாகியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
நேபாளத்தில் தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 540 இந்திய கைதிகள் தப்பியோடி விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் ஜென்ஷூ குழு என்ற பெயரில் அணிதிரண்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நேபாள அரசுக்கு எதிராக கடந்த 8ஆம் தேதி 9 ஆகிய நாட்களில் தீவிரமான போராட்டத்தை முன்னெடுத்தனர். இந்த போராட்டங்களின் போது ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களில் 76 பேர் கொல்லப்பட்டனர். சர்வதேச அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள இந்த போராட்டங்களின் தொடர்ச்சியாக நேபாளத்தில் ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருப்பதுடன் அந்நாட்டின் முதல் பெண் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில் இடைக்கால அரசும் அமைந்துள்ளது. ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டம் குறித்த டிரம்பின் கூற்றுக்களை ஈரானிய வெளியுறவு அமைச்சர் எதிர்த்து பேசியுள்ளார். ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டம் இந்த வசந்த காலத்தில் ஆயுதமயமாக்கலின் விளிம்பில் உள்ளது என்ற போலி வரியை போர்ட்டிஸ் மோசமாக புரிந்து கொண்டுள்ளது என்பது இப்பொழுது தெளிவாக தெரிகிறது என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர்களை இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஏமாற்றுவதை நிறுத்துவதாக அமெரிக்கர்களுக்கும் உலகிற்கும் உறுதியளித்தே போர்ட்டஸ் பதவியேற்றார். ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி பல ஆண்டுகளாக ஈரானுடனான அமெரிக்க அணுசக்தி ராஜதந்திரத்தை தடம் புரளச் செய்து வரும் போர் வெறியர்களால் திட்டமிடப்பட்ட என்றென்றும் போர்களில் அமெரிக்க இராணுவம் இனி ஈடுபடாது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு தொடர்ந்தும் ஈரான் எச்சரிக்கை விடுத்து வருவதும் எந்தவொரு எதிர்மறையான தாக்குதல்களுக்கும் ஈரானின் தாக்குதல் பலமானதாக இருக்கும் என்றும் ஈரான் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் நோர்த் யார்க் பகுதியில் கட்டுமானத்தில் இருந்த கட்டிடத்தில் நேற்று காலை ஏற்பட்ட வெடிப்பில் 7 தொழிலாளர்கள் காயமடைந்தனர். இதில் 4 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். காலை 9:20 மணியளவில் எஸ்தர் ஜைனர் புல்வர்ட் மற்றும் மெக்மஹான் டிரைவ் சந்திக்கும் இடத்தில் உள்ள கட்டிடம் ஒன்றில் வெடிப்பு ஏற்பட்டதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றதாக தீயணைப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 10,000க்கும் மேற்பட்டோர் சட்டவிரோதமாக சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர் என்று பாலஸ்தீனம் தெரிவித்துள்ளது. காசாவில் நேற்று கைதிகள் மற்றும் கைதிகள் பரிமாற்றம் செய்யப்பட்ட போதிலும் 10,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலில் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று பாலஸ்தீனம் கூறுகின்றது. ஒப்பந்தம் தொடங்கியதிலிருந்து 1968 பாலஸ்தீனிய கைதிகள் விடுவிக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். கடந்த 2 ஆண்டுகளில் இஸ்ரேலிய தடுப்பு மையங்களில் குறைந்தது 77 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் இன்னும் 360 குழந்தைகள் சிறைகளுக்கு பின்னால் உள்ளனர் என்றும் அது மேலும் தெரிவித்துள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.